கொரோனா தொற்றிலிருந்து மக்கள் விடுபட ராஜகளிருப்பூரில் 108 குத்துவிளக்கு பூஜை ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் ராஜகளிருப்பூர் அருள்மிகு காளியம்மன் கோவிலில் உலக மக்கள் கொரோனா தொற்றிலிருந்து விடுபட வேண்டி ஆடியின் கடைவெள்ளியை முன்னிட்டு 16வது ஆண்டை முன்னிட்டு 108 குத்துவிளக்கு பூஜையினை பெண்கள் வழிபாடு செய்து நடத்தினர். குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக குத்து விளக்குகள் வழங்கப்பட்டது. குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியுடன் பூஜையை நடத்தினர். சிறப்பு பூஜையை முன்னிட்டு அருள்மிகு காளியம்மனுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. முன்னாள் கோயில் அறங்காவலர் ராஜேந்திரன், விவசாய சங்க தலைவர் ராமசாமி, செயலாளர் சண்முகம், பேரூராட்சி அலுவலர் ரவி மற்றும் கிராம நாட்டாண்மை கணபதி, ஆசிரியர் பக்கீர்சாமி, முருகவேல், மணிகண்டன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் பூஜையை ஒருங்கிணைத்து செயல்பட்டனர்.
தனப்பிராப்தி வியாபாரத்தலே லாபமேவ விவாக பிராப்தி முக்ஷூண பக்தி சித்தி தம்பத்யோः அந்யோன்யதி கிராம மகாபக்தஜனானாம் க்ஷேம ஆரோக்கியதாஹிதத்தம் கிராம மகாபகாபிஷேக பூர்ணாபிஷேக பர்யந்தம் ஆயுர் அபிவிருத்தியர்த்தம் இருக்க வேண்டும். தீர்க்க சுமங்கலி பிராப்தங்கள் ஏற்பட வேண்டும். சர்வ குழந்தைகள் ஆயுசோடு இருந்து நல்ல வித்தைகள் அபிவிருத்தியாக வேண்டும். விவசாயிகளுக்கு தன தானியங்கள் ஏற்பட வேண்டும். பிருகுவாசர சம்யுக்தாய சுபநட்சத்திர சுபயோக சுபகரண சுபஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபபாதி சஷ்டே சம்வத்சராணாம் மத்தியே சுபஸ்ரீ மங்களகர பிளவநாம சம்வத்சரே விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோ உபசாமி. உங்களோட மனக்குறைகள்லாம் பிரார்த்தனை பண்ணி இந்த பிள்ளையார் மேல பூவை சாத்துருங்க. பூவை சாத்திட்டு மஞ்சள் பிள்ளையாரை தொட்டு கண்ணில் ஊத்திங்க. பிரார்த்தனை புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மறுபடியும் மஞ்சள் சேர்த்துங்க கையில. சோம அங்காரக புத குரு சுக்ர சனி புத்திர பிராப்தி தன.